MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நிறைவு பெற்றதிலிருந்து அரசியல் விவாத பொருளின் மையமாக விஜய் மாறிக்கொண்டிருக்கிறார். வெறும் விவாதத்தில் மட்டும்தான் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரா அல்லது களத்திலும் ஏற்படுத்தியிருக்கிறாரா?
விவாதத்தில் கூட விஜய் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவருடைய கேலி கூத்துகள் விவாதத்துக்குள்ளாகி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு கட்சியினுடைய மாநாடு என்று நடத்தப்படுமேயானால் அந்த மாநாட்டில் வடித்தெடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானம், அந்த மாநாட்டில் தலைவர்கள் பேசிய உரை, அந்த மாநாட்டில் பங்கேற்ற கூட்டம், அந்த மாநாடு நடந்திருக்கிற விதம், இப்படி பல்வேறு கோணங்களில் அவை பேசுபொருளாகும். அப்படித்தான் இதுவரை தமிழ்நாட்டில் நடந்த மாநாடுகள் பேசுபொருளாகி இருக்கிறது. ஆனால் விஜய் தீர்மானத்தை மேடையிலேயே வாசிக்க அனுமதிக்கவில்லை. தீர்மானம் போட்டதாக ஊடகங்களுக்கு செய்தி வந்ததே தவிர மேடையிலே அங்கே தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டதா என்று கேட்டால் வாசிக்கப்படவில்லை. கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அடுத்த கட்டமாக கட்சி எதை நோக்கி பயணிக்க போகிறது என்கிற பார்வையை பதிவு செய்து தோழர்களை தயார்படுத்தினார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. விஜய் பேசுகிற போதாவது ஏதாவது தெளிவோடு பேசுவாரா என்று கேட்டால் அந்த பேச்சும் தெளிவான பேச்சாகவே இல்லை. மாநாட்டுக்கு வந்தவர்கள் ஒரு ரசிக மனப்பான்மையில் இருந்தது. மாநாட்டுக்கு வந்தவர்கள் நாற்காலியை அடித்து உடைத்தது. மாநாட்டுக்கு வந்தவர்கள் ரேம்ப் வாக் நடந்து வந்த விஜயை தாண்டி குதித்து சந்திக்க முயன்ற போது அந்த பவுன்சர்கள் அவர்களை தூக்கி வீசியது. விஜய் ஸ்டாலின் அங்கிள் என்று முதலமைச்சரை கிண்டலும் கேலியுமாக பேசியது. இப்படி எல்லாமும் ஒரு கேலி கூத்தாகவே பேசுபொருளாகி இருக்கிறதே தவிர விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாரா இல்லையா என்கிற நிலையிலிருந்து அவை பேசுபொருளாகி இருக்கிறதா? இல்லை. இன்னொன்று, விஜய்க்கு ஏதாவது ஒரு தெளிவு இருந்தால் அவர் இத்தகைய பேச்சுக்களை பேசி இருக்க மாட்டார். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களை ஏதோ ஒரு திரைப்பட நடிகர் அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆனதை போல அவர் பார்க்கிறார் அல்லவா? அந்த பார்வையே தவறான பார்வை. அதிமுகவினுடைய தொண்டர்களை குறிவைத்துத்தான் MGR குறித்து அவர் பேசினார். தேமுதிகவினுடைய தொண்டர்களை குறிவைத்துத்தான் அவர் விஜயகாந்த் குறித்து பேசினார். இரண்டிலுமே மாறுபாடுகள் இருக்கின்றன. விஜய் பேசியதற்கு பிறகு ஒரு செய்தியை கட்டாயம் தமிழ்நாட்டு அரசியலில் பதிவு செய்தாக வேண்டி இருக்கிறது. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட செய்திதான்.
குறிப்பாக அண்ணாவினுடைய அரசியலும் எம்ஜிஆரினுடைய அரசியலும் ஏதோ ஒரு தேர்தலில் அதிகாரத்துக்கு வந்த அரசியல் என்று விஜய் ஒரு பார்வையை ஒரு வட்டத்துக்குள் அடைக்க முயல்கிறார். அப்படி அல்ல. மாறாக அண்ணாவுக்கு நெடிய வரலாறு இருந்தது. நீதி கட்சியிலிருந்து துவங்குகிறது அந்த வரலாறு. அதன் பிறகு பெரியாருடைய இணக்கம், பெரியார் அண்ணாவை எப்படி வார்ப்பித்தார் என்கிற அந்த அரசியல். அதன் பிறகு தனி இயக்கம் கண்டு ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மலைத்துளிகளுக்கு நடுவே திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்குகிற போது தேர்தல் அரசியலுக்கு அந்த இயக்கம் தயாராக இல்லை. ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவிலே பொது வாக்கெடுப்பு நடத்தி தேர்தலில் போட்டியிடுவது என்று முடிவெடுத்து முதல் தேர்தலை சந்திக்கிற போது தோல்வியைத்தான் தழுவியது. சொற்பமான சட்டமன்ற உறுப்பினர்களை தான் பெற்றார் அண்ணா. அதன் பிறகுதான் அண்ணா வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற தேர்தலில் அண்ணா நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்டார். இதுதான் வரலாறு. அதன் பிறகு அண்ணாவினுடைய இதயம் கவர்ந்தவர்கள் இருவர் என்று வரலாறு வரவு வைத்திருக்கிறது. ஒன்று, தம்பி வா தலைமை ஏற்கவா ஆணையிடு தம்பி அடங்கி நடக்கிறேன் தம்பி என்று சொன்ன அந்த தலைவர் நாவலர் நெடுஞ்செழியன். இன்னொரு தலைவர், என் மடியில் விழுந்ததோர் பிள்ளை கனி, அதை எடுத்து இதயத்தில் சூடிக்கொண்டேன் என்று அண்ணா சொன்னார். அந்த தலைவர் தான் புரட்சி தலைவர் MGR. அப்போ இந்த தலைவர் என்பவர் யாராக இருந்தார்? அண்ணா சொல்கிறார், என் மடியில் விழுந்த அந்த பிள்ளை கனியை எடுத்து நான் என் இதயத்தில் சூடிக்கொண்டேன் என்று சொல்கிறார். அத்தகைய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் MGR. அண்ணாவோடு தொடர்பு, அண்ணாவோடு அரசியல் பயணம், அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய திரையில் காட்டி காட்டி மக்களிடத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு போய் சேர்த்த அந்த பெருமை. அதன் பிறகு வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் தான் சொல்வார், மேற்கே உதித்த மேன்மை சூரியன் MGR என்று சொல்வார். அந்த மேன்மை சூரியன் MGR தனி கட்சி கண்டதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டு அரசியலில் நிகழ்ந்தது. அதற்கு முன்பு எவ்வளவு பெரிய ட்ராக் ரெக்கார்டு எம்ஜிஆருக்கு இருக்கு பாருங்க. ஆனா விஜய் கடைசியாக நடித்த படம் வரை எங்காவது ஒரு இடத்தில் தன்னுடைய கட்சியை ப்ரொமோட் பண்ணி பேசுறது இருக்கா? விஜயகாந்த சொல்றாருல, விஜயகாந்த் தன்னுடைய திரைப்படங்களில் கட்சியினுடைய கொடியை காட்டினார். அதுதான் முன்னாளில் ரசிகர் மன்றத்தினுடைய கொடியாக இருந்தது.
ஆனா விஜய் மக்கள் பிரச்சனைகளை பத்தி பேசியிருக்காரு சார்.
பின்னாளில் அது அரசியல் கட்சிகள்.
இப்பதான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அது அப்போ கடைசி படம்னு அறிவிச்சிட்டாரு. ஆனா மக்கள் பிரச்சனையை பத்தி பேசியிருக்காரு. வாக்குப்பதிவுல நடக்கிற முறைகேடுகள் குறித்து பேசியிருக்காரு.
எங்க பேசினாரு?
மருத்துவமனை, சர்க்கார்
இல்ல இல்ல, எங்க பேசினாரு? இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம். அதாவது கதைகளத்தில் பேசுகிற அரசியல் என்பது வேறு. அப்படி பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி பேசாத அரசியலை பேசிட்டாரா விஜய்?
மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் தானே. அதுவும்
இல்ல நான் ஒரு நிமிஷம் சார் இல்ல, நீங்க நல்லா ஒரு செய்தியை புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு தலைவராக அரசியல் கட்சியை பிரதிபலித்து நீங்கள் மக்களுக்கு என்னவாக வெளிப்படுகிறீர்கள்ன்றது வேறு, கதைகளத்தில் அரசியலை உருவாக்குவதுங்கிறது அது வந்து இவரோட வேலை இல்ல சார், அது இயக்குனரோட வேலை. அஜித் ஒரு திரைப்படத்துல அதாவது ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குவதில் ஊழல்ங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு படத்துல நடிச்சாரு. அதுக்காக அஜித் நாளைக்கு அரசியலுக்கு வந்துட்டாருன்னா அஜித்துக்கு ஒரு பெரிய நீண்ட அரசியல் அனுபவம் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்களா?
சார், இயக்குனர்தாவே கதை இருந்தாலும் அதுக்கு இடம் கொடுக்க ஹீரோ ஒத்துக்கிட்டாதான் சார் நடக்கும்.
நீங்க இல்ல இல்ல
ஹீரோ தான் சார் போடணும்.
இல்ல சார், நீங்க ஒரு விஷயத்த இல்ல, நீங்க திரும்பவும் நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. அரசியல் பயணத்தோடு திரைப்படங்கள் வருவது என்பது வேறு, அரசியல் கதைகளத்தோடு திரைப்படங்கள் வருவது என்பது வேறு. விஜயகாந்த் தினந்தோறும் மக்களை அணுகக்கூடிய இடத்தில் இருந்தார். விஜயகாந்த் பேசுகிற அரசியலை அடித்தட்டு மக்களிடத்திலே அது குறித்து நான் பேசினேன் அல்லவா என்று பேசுகிற இடத்தில் இருந்தார். விஜய் எங்கே வந்து பேசினார்? விஜயகாந்தினுடைய பிறந்த நாள் விழாக்கள் ஒவ்வொன்றும் எப்படிப்பட்ட விழாக்களாக இருந்தன? வறுமை ஒழிப்பு நாள் என்று கடைபிடிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய நாளாக அந்த நாளை மாற்றினார். விஜய் என்ன செய்தார்? தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்காக நடிகர்களை ஒன்று திரட்டி நடிகர் சங்கத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்ட ஆர்ப்பாட்ட களங்களை வடிவமைத்தவர் விஜயகாந்த். MGR தன்னுடைய படத்துல இப்படி உதயசூரியன் சின்னத்தை காட்டுவார் சார், இப்படி காட்டுவார் சார் உதயசூரியன் சின்னத்தை. பல இடங்கள்ல பாடல் காட்சிகள்ல திமுகவினுடைய கொடி பறக்கும். எங்கோ ஒரு மாட்டு வண்டியை தள்ளி கொண்டு ஒருவர் இருப்பார், அங்க ஒரு திமுக கொடி பறக்கிற காட்சி இருக்கும். சைக்கிள் ரிக்ஷா வரும். அப்போது சைக்கிள் ரிக்ஷா ஒழிக்கப்படல. சைக்கிள் ரிக்ஷாவுல உதயசூரியன் சின்னம் வரைஞ்சதாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இப்படியெல்லாம் அரசியல் பேசியவர்கள், நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. விஜய் அந்த மாதிரியான அரசியலை எங்காவது பேசுறாரா? சரி, ஓகே, இப்ப நிகழ்கால அரசியலுக்கு வந்துருவோம்.
தேர்தல் அரசியலுக்கான தன்னுடைய கட்சியை குறித்து பிரச்சாரம் பண்றதுன்றது வேற. மக்கள் நலனில் அக்கறை கொண்டு எத்தனை முறை சிந்தித்திருக்கிறார், மக்களுக்காக நின்றிருக்கிறார். அந்த ஒரு விஷயம் நீட்டுக்காக குரல் கொடுத்தாருல்ல விஜய்.
ஓகே, சரி.
அனிதா வீட்டுக்கு போனார்ல.
இல்லங்க, நான் ஒரு விஷயம், தமிழிசை சவுந்தரராஜன் கூட அனிதா வீட்டுக்கு போனாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கள்ளச்சாராயம்.
அப்ப தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நீட் குறித்த பார்வை என்னவோ அதை விட கீழான பார்வை தான் விஜய்க்கு இருக்கக்கூடிய நீட் குறித்தான பார்வை. சரி, நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். ஒரு பல்லாயிரக்கணக்கான பேரை திரட்டினாரு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு, உங்களுக்கு நினைவு இருக்கா? ஒரு ஊடகவியலாளரா? என்ன ஆர்ப்பாட்டம் அது? காவல் வன்கொடுமையால் படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாருக்கு நீதி கேட்ட அந்த ஆர்ப்பாட்டம் இல்லையா? நினைவு இருக்குல்ல உங்களுக்கு? நீங்க மறந்துடல. அந்த ஆர்ப்பாட்டத்துல விஜய் எவ்வளவு நேரம் பேசினார், என்ன பேசினார் சொல்லுங்க நீங்க. விஜய்க்கு அரசியல் புரிதல் இருக்கு, கதைகளங்கள் அரசியல் உருவாக்கி இருக்கிறார்ல, என்ன சார் பேசினாரு?
சார், அவருடைய பேச்சு திறமைன்றது செகண்ட் டாபிக் சார்.
சார்?
ஃபர்ஸ்ட் அவர் மக்கள் நலனில் அக்கறை இருக்கா?
பேச்சு திறமை இல்ல இது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார்.
மக்களுக்காக நிக்கிறாருன்றது பெரிய விஷயம் இல்ல.
இங்க பாருங்க, ஒரு விஷயத்தை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க. நான் சொல்றதை கேளுங்க ஒரு நிமிடம். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. பேச்சு திறமை இல்லை இது. வசனங்களை பேசி பேசி வந்தவர் தானே விஜய். கதையாசிரியர்கள் எழுதி கொடுக்கிற கதையை பேசியிருக்கிறார்ல சார் திரையில. அவருக்கு பேச்சு திறமை இல்லைன்றீங்க. பிரச்சனையினுடைய வீரியத்தை, ஆழ அகலத்தை புரிந்து கொண்டு பேசுவதற்கு இயல்பான மொழி போதும் சார். தமிழ் தெரியாதா?
தமிழ் தெரியாதா? பேச வராதா? நான் பேசணும்னா இலக்கிய நடையில் மானே தேனே பொன்மானே என்று பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது அண்ணாவினுடைய பாணி. யதார்த்த அரசியலுக்கு வாங்க. லாக்அப் டெத் சார், அது குறித்த புரிதல் உங்களுக்கு என்ன இருந்துச்சு? இந்த விவகாரத்தினுடைய தீர்வு என்ன? நீங்க என்ன தமிழ்நாடு அரசுக்கு மெசேஜை கன்வே பண்ணீங்க, அதை சொல்லுங்க. 3 நிமிடம் கூட உங்களால பேச முடியல.
பல கட்சிகள் போராடவே இல்லைங்களே சார். பல கட்சிகள் போராடவே இல்லையே. இவராவது வந்து இறங்கி போராடி இருக்காரு. அதையும் குறை சொல்ல முடியுமா நம்ம?
எந்த கட்சி போராடல அந்த கட்சியோட ட்ராக் ரெக்கார்டு சார். நீங்க விதண்டாவாதமா இந்த கட்சி போராடலைன்னா அந்த கட்சி செய்திருக்கிற பல சாதனைகளை நான் பட்டியல் போடுவேன். இந்த கட்சி களத்துக்கு வரலன்னா அந்த கட்சி செய்திருக்கிற நெடிய அரசியல் பயணத்தை நான் சொல்லுவேன். நீங்க இந்த பிரச்சனையை கையில எடுக்கலைன்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரச்சனையை நீங்க அட்ரஸ் பண்றதுக்கு இப்ப நீங்க இந்தியாவுக்குள் சமத்துவம் பூத்து குலுங்குகிற மாநிலம் என்று முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு அடையாளப்படுத்துறோமா இல்லையா? அந்த தமிழ்நாட்டுக்குள் ஒரு சாதி மத மோதலை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியை திருப்பரங்குன்றத்தில் இருப்பது கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான பிரச்சனையை பாஜக காரன் உருவாக்க பார்த்தான். விஜயினுடைய குரல் என்ன என்பதே தெரியாது. இப்ப ஏன் விஜய் நம்ம பேசலன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. விஜய்க்கு முதல்ல திருப்பரங்குன்றம் எங்க இருக்குன்னு தெரியுமான்னு நமக்கு தெரியாது. சிக்கந்தர்னா யாரு, கந்தர்னா யாரு, அந்த மலை எங்க இருக்கு, அந்த மலையினுடைய வரலாறு என்னன்னு தெரியாது. அதனால நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்கு கையில எடுத்துட்ட, ஒரு பிரச்சனையோடு களத்துக்கு வந்துட்ட. வந்ததற்கு பிறகு உங்களுடைய குரல் என்னவாக இருக்கு? நீங்க அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ற தெம்பும் திராணியும் பெற்றவராக இருக்கிறீங்களா? இல்லைன்னா ஏன் அந்த பிரச்சனையை கையில எடுக்கிறீங்க? அப்ப அடையாள அரசியலா?
நான் இதை வேறு விதமா கேட்கவா?
நான் இந்த பிரச்சனையை பேசினேன்ற அரசியலா?
நான் இதை வேறு விதமா கேட்கவா? இப்ப MGR அவர்களுக்கு நீண்ட நிறைய அரசியல் அனுபவம் இருந்தது.
கேளு.
அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்தார். அவர் திறமையாக நின்றார் அப்படின்றது ஓகே. விஜய்க்கு அனுபவமே இல்லாம இருக்கட்டுமே, ஒரு 1.5 வயது கொண்ட அந்த தமிழக வெற்றி கழகத்தையும் அந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட விஜய் அவர்களுக்கிட்டையும் ஒரு நீண்ட நெடிய அரசியல் தலைவருக்கு இணையான அந்த அந்த திறமையையோ அந்த வெளிப்பாட்டையோ எதிர்பார்க்கறதுல எந்த வகையில நியாயம் இருக்க முடியும்?
அப்போ அரை நூற்றாண்டு கால அரசியலில் தொடர் பயணத்தில் வந்திருக்கிற இயக்கத்தின் மீது நீங்க கல்லெறிறீங்க. நீங்க யார் மீது கல்லெறிறீங்க? நீங்க உங்க கூட இருக்கிற எல்கேஜி ஸ்டூடெண்ட் நீங்கன்னா, நீங்க ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்டா இருக்கிற நாம் தமிழர் மீது கல்லெறியணும். நீங்க அரை நூற்றாண்டு கால தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானித்த இயக்கமாக இருக்கிற அதிமுக மீது கல்லெறிறீங்க. ஏறக்குறைய அதிமுகவுக்கும் தாய் கழகமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கல்லெறிறீங்க. நீங்க நெடிய இல்லைங்க, இல்ல எல்லாருக்கும் உரிமை இருக்குங்க, எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு சார், சாமானியனுக்கு உரிமை இருக்கு சார்.
நீங்க யாரா நேற்று வரைக்கும் திட்டங்களை தீட்டி இந்த நாட்டை மேம்படுத்துவதற்கு, இந்த நாட்டை செழுமைப்படுத்துவதற்கு வியூகங்களை வகுத்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கோலோச்சிய இயக்கங்கள் அதிமுகவும் திமுகவும்.
அந்த இயக்கங்கள் தீட்டிய திட்டத்தில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஒளிர்கிறது, மிளிர்கிறது. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்ல. இப்படி ஒரு பயணத்தை நீங்கள் மேற்கொண்டு விட்டு, அல்லது இப்படி ஒரு பயணத்தை, ஒரு தியாக வாழ்வை மேற்கொள்வதற்கு ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டு விட்டு விமர்சனங்களை முன்வைக்கலாம். நீங்க கேரவன்ல வந்துகிட்டு விமர்சனம் வச்சீங்கன்னா உங்க விமர்சனம் எத்தகைய முனைமழுங்கி போன விமர்சனம்ங்கிறத நீங்க உணரணும். நான் கேட்கிறேன், சாலைகளில் இறங்கி MGR நடந்தால் நாத்துகளை வைத்துக் கொண்டிருக்கிற ஏழை விவசாய குடி பெண்கள் நாத்துகளை விட்டுவிட்டு ஓடோடி வந்து மவராச MCR வந்துட்டாருன்னு சொல்லி வாரி அணைக்கிற காட்சி தமிழ்நாடு அரசியல் களத்துல நடந்ததா இல்லையா சார்? நடந்ததா இல்லையா? ரேம்ப் வாக்ல நீங்க நடந்து வரீங்க, உங்க கட்சிக்காரன் தானே ஏறி வந்து உங்களுக்கு மஃப்ளர் போடுறான், என்ன தொட்டா தீட்டாயிருமா?
சார் பாதுகாப்பு நடவடிக்கை சார். அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்காது
என்ன சார் பாதுகாப்பு? என்ன சார் பாதுகாப்பு? எதுக்கு சார் உங்களுக்கு பாதுகாப்பு? உங்களுக்கு கட்சிக்காரன் தானே சார் பாதுகாப்பு. கட்சிக்காரனை மீறி உங்களை ஒருத்தன் வந்து தொற்ற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களே. தலைவர்கள் எல்லாம் இங்க தொண்டனை நம்பிதான் சார் களத்துக்கு வந்திருக்காங்க. யாருகிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுறீங்க? அப்ப கட்சிக்காரங்க என்ன நக்சல் பாரிகளா? கட்சிக்காரன் என்ன ஆன்டி சோசியல் எலமெண்டா சார்? சமூக விரோத கும்பலில் இருப்பவனா கட்சிக்காரன்?
சார்.
கட்சிக்காரன் இருந்து பாதுகாப்பு தேடுறீங்க?
உணர்ச்சி பெருக்கில கூட விபரீதங்கள் நடக்கலாம் சார். ஒரு கூட்டம், ஒரு ரசிகர்கள் உணர்ச்சி பெருக்கில கூடுறாங்க, அதுல தள்ளுமுள்ளு ஏற்படலாம், நெரிசல் ஏற்படலாம், எது வேணாலும் ஏற்படலாம். இதுக்கு பாதுகாப்பு விஷயங்கள் அவசியம்தான். இது உங்களுக்கு தெரியாது.
அதாவது மஃப்ளரை எடுத்துக்கிட்டு கட்சிக்காரன் வர்றான், கழுத்துல கூட நெரிக்க வர்றானா? நான் கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன், என்ன சார் பேசுறீங்க நீங்க? கழுத்துல போடுறதுக்கு வரானா, கழுத்துல போட்டு நெரிக்க வரானா? சரி, வர்ற கட்சிக்காரன் 3 அடி முன்னாடியே நிறுத்தி பவுன்சர் தூக்கி போடுறான் சார். அவன் எதுக்கு வர்றானே தெரியாம. ஏன் நான் என்ன கேட்கிறேன்னா, அப்படியே அசம்பாவிதம் நடந்துட்டு போட்டுமே, உன் கட்சிக்காரன் தானே, உன்னை பார்க்க வெயில்ல வந்து 7 மணி நேரம் காத்து கிடக்கலாம், அவன் மயக்கம் போட்டு உழுவலாம், உன்னை பாக்குறதுக்கு வந்த கட்சிக்காரனுடைய உயிர் போகலாம், உன் கட்சிக்காரன் கார் எடுத்துட்டு வந்து நின்னா அந்த காரு மேல உன் கொடி கம்பம் விழுந்து உங்க கட்சிக்காரர்களுடைய முறையற்ற நிர்வாக திறனால் அந்த கார் நசுங்கி அவன் நாசமா போகலாம். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா உங்களுக்கு ஒரு கீறல் பற்றக்கூடாது. ஏன் சார்? உங்க உயிர் அவ்வளவு முக்கியமானதோ? தொண்டர்களுடைய உயிருக்கு மதிப்பு இல்லையோ இங்க? என்ன சார் நியாயம் இது? யாருக்கான அரசியலை நீங்க முதல்ல பண்றீங்க? முதல்ல உங்க கட்சிக்காரன்ட்ட நீங்க சேருங்க. உங்க கட்சிக்காரர்களிடம் நீங்க போய் சேர்ந்துட்டா அதன் பிறகு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீங்க சொல்றீங்கல்ல, நான் வந்து அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு வீடுகள் தோறும் சேர்ந்தவன் அல்ல, வீடுகள் தோறும் சேர்ந்ததற்கு பிறகு அரசியலுக்கு வந்தவன். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? நீங்க என்ன சார் நினைச்சுக்கிட்டீங்க உங்களை? ஏதோ உங்களுக்கு எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் வாரி வழங்க காத்திருக்கிறாங்கன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாங்க 2026 தேர்தல் களத்துக்கு. முதல்ல உங்களுடைய வாக்கு வங்கி என்ன என்பதே இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல தெரியல.
நீங்க வந்து ப்ரூவன் ஓட் பேங்க்னு ஒண்ணு இல்லாம களத்துல நிக்கிறீங்க. எனவே உங்களுக்கு தேர்தல் களம்னா என்னங்கிறத 2026 தான் தெரியும். நீங்க வந்து ஜூனியருக்கெல்லாம் சப் ஜூனியர் இப்ப. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆகாயத்தில் இருப்பவர்களை பார்த்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறீர்கள். தாராளமாக எறிங்க. எல்லாருக்குமே இங்க இலக்கு அதிமுக திமுக தான் சார். கட்சி தொடங்குகிற ஒவ்வொருவருக்கும் இலக்கு அதிமுக திமுக தான். நடிகர்கள் நாடாள வருவதற்கு இங்க யார் இன்ஸ்பிரேஷன்னா MGR தான். எல்லாருமே MGR ஆகிரணும்னு நினைக்கிறாங்க. ஒரு MGR தான் வரலாற்றில். அந்த MGRக்கு பிறகு சின்ன MGRனு ஒருத்தர் வந்தாரு, கருப்பு MGRனு ஒருத்தர் வந்தாரு. எந்த MGRும் நாட்டுல எடுபடல. ஒரு MGR மட்டும்தான் எடுபட்டார். அதற்கு காரணம் அவருடைய அணுகுமுறை, அவருடைய செயல்பாடு, அவர் வாழ் மக்கள் கொண்டிருந்த அன்பு. அந்த இடத்தை இன்னொருவர் அடைய முடியாது. அடைய நினைப்பவர்கள் ஏமாந்து போவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
தாமரை இலை மீது தண்ணீரே ஒட்டாது, தமிழ்நாடு மக்கள் எப்படி ஒட்டுவார்கள் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை மோடி அவர்களை பார்த்து வச்சிருக்காரு. இப்பயாவது நம்புறீங்களா விஜய் பாஜகவினுடைய பி டீம் இல்லைன்னு?
ஐயோ, கட்டாயம் நம்புறேன் சார், கட்டாயம் நம்புறேன். விஜய் வந்து பாஜகவினுடைய பி டீம் இல்ல, விஜயே பாஜக தான். நான் பி டீம்னு நம்பல. இப்ப அண்மையில இந்தியாவில் கொழுந்து விட்டு எரிகிற பிரச்சனை என்ன சார் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க ஒரு ஊடகவியலாளர். அகில இந்தியாவில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை தீப்பற்றி எரிகிற ஒரு பிரச்சனை SIR விவகாரமும் தேர்தல் ஆணையம் செய்திருக்கிற முறைகேடும் தானே. ஒரே ஒரு வார்த்தை விஜய், ஒரு வார்த்தை இந்த விவகாரம் குறித்து. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஆப்போசிஷன் பார்ட்டி ஆஃப் இந்தியா, ஒரு குறிப்பிட்ட தொகுதியை கையில் எடுத்துக்கொண்டு ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த ஆய்வின் முடிவில் தேர்தல் ஆணையம் அப்பட்டமாக தவறிழைத்திருக்கிறது. ஒரு மேஜர் மேனிப்புலேஷன் நடந்திருக்கு. அந்த மேஜர் மேனிப்புலேஷன் மூலமாக வீழ்த்தவே முடியாது என்று இவர்கள் கட்டி எழுப்பி இருக்கிற பிம்பமாக இருக்கிற மோடி ஏற்கனவே வீழ்த்தப்பட்டு விட்டார், வீழ்த்த முடியாதவர் என்று சொல்வது பொய், அது உண்மை அல்ல. எனவே வீழ்த்த முடியாதவரை வீழ்த்தி விட்டோம், வீழ்ந்தவரை ஒட்டி வெட்டி எடுத்து கொண்டு வந்து மீண்டும் அரியணையில் ஏற்றியிருக்கிறார்கள் இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தினார் சார். 5 நாட்கள் டெல்லி கொதிநிலையில இருந்தது. அகில இந்தியாவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சண்டமாருதம் செய்தார்கள். தேர்தல் ஆணையரை சந்திக்க போகிறேன் என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர்கள் பேரணியாக போனார்கள். தேர்தல் ஆணையம் அனுமதி மறுத்தது. இவையெல்லாம் இந்தியாவினுடைய தலையாய பிரச்சனை. நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் சிதலமடைந்து சீர்கேடு அடைந்து போயிருக்கிறது என்பது வாக்கரசியலுக்காக இயங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு கட்சிகளினுடைய பிரச்சனையா இல்லையா? காங்கிரஸ் மட்டும்தான் வாக்கு அறுவடை செய்ய போகுதா?
திமுக மட்டும்தான் வாக்கு அறுவடை செய்ய போதா? சமாஜ்வாதி கட்சி மட்டும்தான் தேர்தலில் போட்டியிடுதா? அதிமுக மட்டும்தான் தேர்தலில் போட்டியிடுதா? ஐயோ, இன்னைக்கு விஜய் மாநாடு போட்டிருக்கிறாரே, அவரும் 2026 மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்றால்தான் அரியணை ஏற முடியும். நீ பெறுகிற வாக்கு உனக்கு கிடைக்காது. யாரை வீழ்த்த வேண்டும் என்று மக்கள் நினைத்து வாக்களிக்க போகிறார்களோ வீழ்ந்தவனை தூக்கி நிறுத்துகிற அந்த அயோக்கியத்தனத்தை தேர்தல் ஆணையம் செஞ்சிடும். அப்ப வாக்கரசியலுக்காக இயங்குகிற ஒவ்வொருவரும் இதற்கு எதிராக குரல் கொடுக்கணுமா இல்லையா? விஜய் குரல் கொடுத்தாரா? விஜய் எங்காவது ஒரு இடத்தில் பேசினாரா? அது குறித்த புரிதல் விஜய்க்கு இருக்கா? அப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் பாஜகவினுடைய கைப்பாவை இல்லை என்பதை உங்களை நம்ப சொல்கிறீர்கள்? எதை வைத்து நம்ப சொல்கிறீர்கள்? எனவே விஜய் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு எடுத்துப்பீங்களோ? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு எடுத்துப்பீங்களோ?
அதெல்லாம் அவருக்கு அரசியல் பார்வை இல்லை சார். அது குறித்து அதுக்கப்புறம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவருக்கு தமிழ்நாட்டினுடைய தன்மை தெரியல, இந்திய அரசியல் எதை நோக்கி பயணிக்குதுன்ற புரிதல் இல்லை.
ம்.
அவர் இன்னும் அரசியலை படிக்கணும். மக்களை சந்தித்து மக்களுடைய குரல் என்னன்னு கேளுங்க. இந்த பவுன்சர்ஸ் எல்லாம் விட்டுருங்க, இந்த கேரவன் அரசியலை விட்டுருங்க. மாநாடு நாளை காலை, இன்னைக்கு இரவு வர்றீங்க, மதுரை விமான நிலையத்துல பத்திரிகையாளர்கள் நிக்கிறாங்க, சந்திச்சு பேசுங்க. மாநாட்டுக்கு இத்தனை லட்சம் பேர் வரப்போகிறார்கள், நாளை மாநாட்டினுடைய தீர்மானங்கள், மாநாட்டினுடைய நடவடிக்கைகள் திருப்புமுனையை ஏற்படுத்தும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல சொல்லுங்க சார். என்ன சார் பயம்? ஏன் சார் நடுங்குறீங்க? அஞ்சி ஓடுறீங்களா சார்?
இல்ல சார், கேரவன் மத்த விஷயத்துல நிறைய விஷயங்கள கொஞ்சம் கொஞ்சம் எலைட்டா இருக்காருன்னா, இல்ல எனக்கு புரியல.
இல்ல சார், காரு மின்னல் வேகத்துல போகுது சார்.
விஜய் அவர்கள் கேரவன்ல இருக்காரு, கொஞ்சம் எலைட்டாவே இருக்காருன்னா, அவர் சம்பாதிச்ச காசுல அவர் இருக்காருங்க சார்.
அருமையான விஷயம் சார். இதை மக்கள் பார்வைக்கே விட்டு விஜய் சம்பாதித்த காசில் விஜய் கேரவனில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இதை மக்கள் பார்வைக்கு நான் இதுக்கு கருத்தே சொல்ல மாட்டேன் சார்.
ம்.
நான் கருத்தே சொல்ல மாட்டேன். 2006 அவர் சம்பாதித்த பணத்தில் அவர் கேரவனில் வந்து வாக்கு சேகரிக்க போகிறார். மக்கள் ஏற்கிறார்களா இல்லையான்றதை முடிவு பண்ணுவோம். ஏன் MGR டிவியில உட்காந்துட்டு நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு இருக்கணும்?
இதுல இன்னொரு விஷயம். இப்ப இந்த சூழ்நிலையில விஜய் அவர்கள் எல்லார் மீதும் விமர்சனம் வைக்கிறார். பாஜக மீதும் வைக்கிறார், திமுக மீதும் வைக்கிறார், அதிமுக மீதும் மறைமுகமாக வைக்கிறார். அவர் சொல்ற விஷயம், நான் நேர்மையா இருப்பேன், இன்ன வரைக்கும் நான் அப்பழுக்கற்றவன், ஊழல் செய்யறவங்களை நோக்கி விமர்சிக்கிறேன். விஜய்க்கு தகுதி இருக்குல்ல?
சூப்பர் சார், அருமையான பாயிண்ட், அருமையான பாயிண்ட். விஜய்க்கு 100 விழுக்காடு தகுதி இருக்கு சார். இந்த கார் ஒண்ணு வாங்கினார் சார், வரி ஏய்ப்பு செய்துட்டாருன்னு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க சார் அவருக்கு. அந்த வரி ஏய்ப்பு செய்த நோட்டீஸ் இருக்குல்ல, அதை வாங்கிக்கிட்டு உடனே போய் கோர்ட்ல பணம் கட்டினார் சார். யார் சார் அவரு? வேற யாரோ விஜயோ? இந்த விஜய் இல்லையோ? வேற ஒரு விஜயோ? சரி சார், கடைசி இல்ல இல்ல இங்க பாருங்க, வரி ஏய்ப்பு செய்து நீ காரை இறக்குமதி பண்ணிட்டு யோகிய வேஷம் போடுற, நீ மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற வேலையை செய்யல, ஆனா நீ அரசியலுக்கு வரல.
பிரச்சனை முடிஞ்சுல்ல.
நீ மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டானா நானுன்னு கேட்கிற, நீ அரசியலுக்கு வந்தாதான் அதை செய்ய முடியும். நீ அரசியலுக்கு வராமலேயே நீ சம்பாதிச்ச காசையே வரி ஏற்பு செய்த ஆள் நீ. நீ அப்ப அரசியலுக்கு வந்தா என்ன செய்வ? சரி, அதை விடுங்க. சம்பளம் எல்லாமே அக்கௌண்ட் தான் கிரெடிட் ஆகுதுங்களா?
அக்கௌண்ட்ல தான் கிரெடிட் ஆகுதா?
தப்பு எதுவும் நடந்திருந்தா
நீங்க வாங்குற சம்பளம் தான் வருமான வரியா? இல்ல இல்ல, நீங்க வாங்குற சம்பளம் தான் வருமான வரியா தாக்கல் செய்றீங்க, அப்படிதானே? நீங்க வாங்குற சம்பளத்தை தான் வருமான வரியாக நீங்க தாக்கல் செய்றீங்க. உங்க சம்பளம் பேங்க் அக்கௌண்ட்ல தான் கிரெடிட் ஆகுது. இத விஜய் சொல்லுவாரான்னு கேளுங்க, அவர்கிட்ட மைக்க நீட்டுங்க.
இல்ல சார், தெரியாத விஷயத்த நம்ம பேச முடியாதுல்ல.
தெரியாத விஷயம் இல்ல சார். நீங்க வந்து திரைத்துறையில் இருக்கிற எல்லோருக்கும் தெரிந்த செய்தி தான் இது. எல்லோருக்கும் தெரிந்த செய்தி தான் இது. ஒவ்வொரு தயாரிப்பாளரையும் கூப்பிட்டு கேளுங்க. MGR டிவிலேயே நேர்காணல் எடுங்க. விஜய்க்கு கொடுத்த சம்பளத்தை நாங்க பேங்க்ல போட்டோம். Canara Bank of India, State Bank of India, Punjab National Bank, இந்த மாதிரி வங்கி கணக்குகளில் தான் வரவு வைத்தோம். அவர் அதற்கு உண்டான எல்லா விதமான வரியையும் முறையாக செலுத்தித்தான் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டார். சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க சார். நாலுல இருந்து நான் பேசவே இல்லை சார் எந்த நேர்காணல்லையும். நேர்காணல் பேசுறதையே நிறுத்திடுறேன், அரசியல் பேசுறதையே நிறுத்திடுறேன். சும்மா இந்த டகால்டி வேலை எல்லாம் காட்டிட்டு இருக்க கூடாது. அவர் சம்பாதிச்ச காசுலதான் அவரு கேரவன்ல வராருன்னா மக்களுக்கு நீ எத்தனை மணிக்கு மாநாடு போடுறேன்னு சொன்னியா? 1 மணில இருந்து வெயில்ல கடக்கிறான். நீ சம்பாதிச்ச காசு தானே, உன்னை தேடி தானே தொண்டன் வர்றான். ஒரு கொட்டகை போட தெரியாதா அவனுக்கு? தொண்டை தண்ணி இல்லாம தவிச்சு போய் செத்து போறான். நீ கூலிங் கிளாஸ போட்டுக்கிட்டு கூலர் வச்சிருக்கிற கேரவன்ல ஏறி வந்து சொகுசா வந்து இறங்குவ. நீ சம்பாதிச்ச காசுலன்னா உன்னை அரியானை ஏத்துறதுக்கு ரோட்ல எல்லாரும் கடந்து சாவணுமா? என்ன சார் நியாயம் இது? இதுக்கு நியாயம் கற்பிச்சு ஒரு ஊடகவியலாளரா நீங்க வேற பேசுறீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு சார்.
நிறைவா ஒரு கேள்வி சார். விஜய் அவர்கள் ஜெயிக்க முடியாது கட்டாயம், இவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் என்னதான் ஓட்டு பர்சன்டேஜ் கொஞ்சம் இருந்தாலும் அவர் ஜெயிக்க முடியாது. ஆனால் திமுகவின் வெற்றியை பாதிக்கக்கூடிய இடத்தில் விஜய் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? பெரிய தலைவலியை கொடுப்பார்.
ஒரு சிறு பாதிப்பை கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விஜயால் ஏற்படுத்த முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் யாருடைய வாக்கை குறி வச்சிருக்கிறாருன்னு நீங்க பாருங்க. அதிமுகவினுடைய வாக்கையோ திமுகவினுடைய வாக்கையோ குறி வைக்கல அவரு. அவர் குறி வைத்திருக்கிற வாக்கு புதிய வாக்காளர்களுடைய 18 வயசு பூர்த்தி அடைஞ்சோன்னா ஒருத்தன் ஓட்டு போட வருவான்ல, ஒரு மாணவி ஓட்டு போடுறதுக்கு வருவாங்கல்ல சகோதரி, அவர்களுடைய வாக்குகளைத்தான் குறி வைக்கிறார். அப்ப அது யாருடைய வாக்குன்னா நாம் தமிழர் கட்சி சீமானுடைய வாக்கு. பதட்டப்பட வேண்டியது சீமான் தான், திமுக அண்ணா திமுக இல்ல. ஏன்னா திமுக அண்ணா திமுகவினுடைய ஓட்டர்ஸ் வந்து 25 வயசுல இருந்து தொடங்குறாங்க. அவங்களுக்கு 25 வயசுலதான் அரசியல் முதிர்ச்சி வரும். 18 வயசுல வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு ஓட்டு போட வருவான். அப்ப என்னன்னா, விஜய் வந்து நீங்க சொன்ன மாதிரி சினிமால புரட்சி எல்லாம் பேசினாருங்கிற அந்த கிளிப்பிங்ஸ், சீமான் வந்து மேடைகளில் பேசுகிற அடுக்குமொழி, இதெல்லாம் ஒரு பெரிய புரட்சியினுடைய வித்துக்களாக அவனுக்கு தெரியும். அவன் அதை பார்த்து ஓட்டு போடுறதுக்கு வருவான். அதுக்கப்புறம் தான் தெரியும் இது ரெண்டும் டுபாகூரு, இது ரெண்டு இல்லை இங்க அரசியல். திமுக அண்ணா திமுக தான் அரசியல். இந்த 50 ஆண்டு கால பொற்கால ஆட்சிகளை நடத்தி தமிழ்நாட்டு மக்களை பொருளாதாரத்தில் எல்லா வகையிலும் உயர்த்தி மேலை நாடுகளில் பணியாற்றக்கூடிய மாணவர்களை உருவாக்கிய கட்டமைப்புகளை பெற்ற பெருமை இந்த ரெண்டு கட்சிகளுக்குத்தான் சேரும். இதுதான் சமூக நீதி இயக்கங்கள்னு சொல்லி அதன் பிறகுதான் முடிவுக்கு வருவான். அப்ப அதிமுகவா திமுகவா, திமுக சரியில்லைன்னா அதிமுக, அதிமுக சரியில்லைன்னா திமுக, இப்படி வரும் அரசியல். அதனால குறி வச்சது திமுக அதிமுக ஓட்டுக்கல்ல. திமுக அதிமுக அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விஜய்க்கும் சீமானுக்கும் நேரடி போட்டி இந்த தேர்தல் களத்தில் வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.